ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, நீங்கள் இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழ்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் நம்மளில் முக்கால்வாசி பேர் இல்லைங்க, எங்கெங்க சந்தோஷம் இருக்குது, வாழ்க்கையே ஒரே ஏமாற்றமாக இருக்குது, நான் எப்படிங்க சந்தோஷமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் புலம்பிகிட்ருப்போம். ஆனால் வேதத்தில் சொல்லப்படுது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் எப்படிங்க சந்தோஷமாக இருக்கிறது? முதல்ல ஏன் நம்ம சந்தோஷமாக இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா, நமக்கு யார் மேலேயுமே நம்பிக்கை இல்லாத தன்மை உண்டாகும்போது தான் நமக்கு சந்தோஷம் இருக்க மாட்டேங்குது. எப்போ அப்படின்னா, நம்மளை யாராவது ஏமாத்துறப்போவோ அல்லது நம்மளுக்கு ஏதாவது உபத்திரவம் வர்றப்போ நம்மளால் சந்தோஷமாக இருக்கவே முடியாது. இதுக்கு முழுக்க காரணம் அப்படிங்கிறது, நம்ம யாரையாவது ஒருத்தங்களை நம்பி இருப்போம். அந்த இடத்துல நமக்கு நம்பிக்கைக்குரியவங்களாக அவங்க நடந்திருக்க மாட்டாங்க. ஸோ நம்பிக்கை இல்லாத தன்மை நிமித்தம் தான் நமக்குள்ள சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. ஆனால் வேதத்தில் போட்டிருக்குது, நம்பிக்கையிலே சந்தோஷமாக இருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாக இருங்கள், ஜெபத்திலே உறுதியாக தரித்திருங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாங்க, நம்ம நம்பிக்கையில தான் சந்தோஷமாக இருக்கணும். நம்ம நம்பிக்கை இல்லாத தன்மையினால தான் துக்கத்தோடு தெரிகிறோம். ஸோ நம்ம நம்பிக்கையில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா கர்த்தரை நம்ம உறுதியாக பிடிச்சிக்கணும். கர்த்தரை நம்புகிற நம்பிக்கையில் நம்ம உறுதியாக இருந்தோம் அப்படின்னா கர்த்தருக்குள்ளே நம்ம எப்போதும் சந்தோஷமாக இருக்க முடியும். அது மட்டும் இல்லை, உபத்திரவத்தில் நம்ம பொறுமையாகவும் இருக்கணும். அதே நேரத்தில் ஜெபம் பண்ணுறதுல நம்ம உறுதியாக தரித்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை எப்போதும் சந்தோஷமாக தான் இருக்கும். Thank you. God bless you.